Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்கழி மாதம் இருபத்தி மூணாம் நாள் செவ்வாய்க்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசி மேஷம். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் சிறிது அடக்கி வாசித்துக் கொள்வது நன்மை. அவர்கள் எதை சொன்னாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் போட்டுக்கொள்ளுங்கள். சுபவிரய பிராப்தம் ஏற்படுவதனால் அதற்கேற்ற முதலீடுகளுக்கு தயாராகி கொள்ளுங்கள். தொழில் ரீதியாக அனுகூலம் காணப்படும். வண்டி வாகனத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் தீர்த்து வைப்பது மனதில் ஒரு தெளிவை ஏற்படுத்தும். வாகனம் நன்றாக இருந்தாலே உங்களுக்கு தெம்பாகிவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷபம். தேவையில்லாத மன வருத்தம் போகக்கூடிய நாள். பிள்ளைகள் விஷயம், துணை அல்லது துணைவியார் விஷயம், பெற்றோர் விஷயத்தில் இருந்த ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம் செய்து கொடுப்பீர்கள். வெளியிடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். கண்டிப்பாக ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் ரிஷபத்திற்கு கிடைக்கும். அதேபோல் இன்க்ரிமெண்ட்டில் இருந்த ஒரு இழுபறியான பிரச்சனை தீரும். கூட்டாளிகளுக்குண்டான மன கஷ்டம் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மிதுனம். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட ஏற்றம். மாலையிலிருந்து பணவரவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயம். ஏதோ ஒரு பணத்துக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்து அது இழுபறியாக இருக்கிற நிலைமை மாறும். பழைய கடன்களை செட்டில் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் மிதுன ராசிக்காரர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். மாலையில் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, வியாபார ரீதியாக, படிப்பு ரீதியாக ஏதாவது பயணங்களை மேற்கொள்வீர்கள். அதனால் ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். உத்தியோகத்தில் அதி அற்புதம் ஏற்படும். திடீரென்று நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். வியாபாரத்தில் அதிக முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். அண்டை அயலாட்டு விஷயத்தில் மட்டும் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். மாலை மணி ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை சந்திராஷ்டம். ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். தொழில் ரீதியாக உங்களை திடப்படுத்திக் கொள்வது நன்மை. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய கருத்து வேற்றுப்பாடுகளை நிவர்த்தி பண்ணிக்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் ஒரு கான்சன்ட்ரேட்டோடு தொழில் செய்ய முடியும். இல்லை என்றால் ஒரு பதட்டமாக இருக்க வைக்கவிடும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் நீங்கள் தான் இறங்கி வர வேண்டும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. மாலை மணி ஆறு மணி பதினேழு நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டமத்துக்குள்ளே வருகிறீர்கள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். வண்டி வாகனத்தில் மட்டும் வித்தைகள் வேண்டாம். மற்றபடி எந்த விஷயமும் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். குடும்பத்தில் மட்டும் துணை அல்லது துணைவியார் எதையாவது ஒரு அட்வைஸ் கொடுத்தா கூட அதற்கு இவ்வளோ கோபப்படுவது எந்த விதத்தில் நியாயம்? உங்களுடைய துணை அல்லது துணைவியார் தானே உங்களை டேக் கேர் பண்ணிக்கொள்வார்கள். அவர்கள் சிறிதாக ஏதாவது சொன்னால் உடனடியாக இவ்வளோ ரோஷம் கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் நீண்ட நாள் பிரச்சனை ஒன்றும் தீர்த்து வைப்பீர்கள். குடும்பம் அந்யோன்யம் அதிகரிக்கும். வெளியிடத்தில் ஏற்றம் பெறுவீர்கள். எடுத்த காரியமெல்லாம் ஜெயம் ஏற்படும். தொழில் ரீதியாக நம்பிக்கை ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் தீரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதி அற்புதமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, பழைய பகைகள் மறக்கக்கூடிய நாள். செட்டில் ஆகும், காம்ப்ரமைஸ் ஆகும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் தீர்த்து கொடுக்கக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். தெய்வ தரிசனங்கள் சிலருக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். ஆத்ம ரீதியாக மனம் வலுப்படக்கூடிய நாள் என்பதை விருச்சகம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். திடீரென்று மாலையில் ஏதாவது ஒரு உத்தரவின் பேரில் பயணங்கள் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். பிள்ளைகளுக்காக சிறிது மனமிட்டு பேசுவது நன்மை தரும். பிள்ளைகளுடைய நீண்ட நாள் கனவை நிறைவேற்றி வைப்பீர்கள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு கோபதாபம் இல்லாமல் நீங்கள் தான் மனமிட்டு பேச வேண்டும். மேலதிகாரிகள் சூரியனின் ஆதிக்கம் உங்கள் ராசியிலே இருப்பதனால் சில சில சலசலப்புகள் காணப்படும். கோபம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகர ராசி. உத்தியோகத்தில் ஏற்றமான சூழ்நிலை. இரத்த பந்த உறவுகளிடம் அடக்கி வாசிப்பது நன்மை. வெளியிடத்தில் அதி அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். தொழில் ரீதியாக பலவிதமான முன்னேற்றம் மனதில் தெளிவையும் சந்தோஷத்தை தரும். பெரிய மனிதர்களுடைய ஆசீர்வாதம், மகான்களின் தரிசனம், தொழில் ரீதியாக திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியம் ஆக்கப்பூர்வமாக மாறும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசி. தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொழில் ரீதியாக உங்களை பலப்படுத்தக்கூடிய நாள். தொழில் ரீதியாக எந்த பயணம் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஆனந்தமும் சந்தோஷமும் காணப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மீனராசி. உத்தியோகத்தில் ஏற்றமும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கூடலாம். மனதில் தியானத்தை அதிகமாக செய்யக்கூடிய ராசி மீனராசி என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சுபகாரிய தடைகள் நிவர்த்தி. துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கஷ்டங்களை நிவர்த்தி செய்வீர்கள். பண வரவு நிச்சயம் ஏற்படும். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோக நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.